இங்கதான் எப்பவுமே சாமி கும்பிட்டு சாமி கும்பிட்டு தான் மாடு எங்கேயா இருந்தாலும் இருக்கும்.
அப்படியா? உட்காரலாமா?
ம் உட்காரலாம்
உட்கார உட்கார உட்கார.
உட்காரலாம். நம்ம என்ன ஆச்சு, ஒரு மாடை போட்டோம்.
ஆ.
இது ஒரு உருவாகம் போட்டு பையன் எல்லாம் போட்டு ஸ்டேட்டஸ் போட்டோம்.
ம்.
மாடு டக்குன்னு ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
ஆ.
அதனால தோல்வியை ஒத்துக்கொள்ள மனசு ஏத்து மாடை போட்டு மாமா ரெடி பண்ணிட்டாரு. மாட்டை ரெடி பண்ணி அவுத்துருக்காரு.
ம்.
மாடு இப்போ தரமா இருந்திருக்கு. அதான் நம்ம அவசியம்.
ம். ஓ, அப்ப அதுக்குதான் நீங்க கொடுத்துருவோம் கொடுத்துருவோம் சொல்லிட்டு இருக்கீங்களோ? ஆ.
ரெண்டு பேரும் விட்டுட்டாங்க. கயிறோட மாடு பசங்க கயிறோட விட்டாங்க. முன்னாடி உள்ள பாயம் கயிறோட விட்டாங்க.
ஆ.
மாடு விட்டுட்டாங்க.
கயிறோடய வாடியில போய் வச்சு கட்டிட்டாங்க.
ஆஹ் கீழங்கோட்டையில விட்டுட்டாங்க. அடுத்த நாள் மாடை மாடும் தொலைஞ்சிருச்சு.
ஆ.
மாட்டை விட்டு வந்துட்டாங்க.
ஆ.
ஜிபிஎஸ் தண்ணிக்குள்ள வந்து ஜிபிஎஸ் சென்சார் ஆஃப் ஆயிடுச்சு.
ஆ.
அதான் நானு பிரவீனு நம்ம மச்சான் மணி மூணு பேர் டாடா சேர்த்து மூணு பேர் இப்படி தான் போனோம்.
ஆ. ம்.
போயிட்டு மாடை கயிறு அடிக்கலாம்னு போனோம்.
ம்.
ஒரு சரியான சம்பவம் ஆயிடுச்சு. எங்க நான் மலை காட்டுக்குள்ள போனோம்.
எங்க? ஆ, ஆ.
உள்ள போயிட்டு இருக்கோம். மாடெல்லாம் தாண்டி ஓடிட்டு இருக்கு.
மாடு தாண்டி போகுது.
என்னது?
மானு மானு தாண்டி ஓடுது.
மானு. ஆ, ஆ.
அந்த அளவுக்கு அது பெரிய காடு போல.
ஆ, ஆ.
எங்களுக்கு தெரியாது. நாங்க போயிட்டு இருக்கோம், மாடு நிக்குது.
ஆ.
என்ன சொன்னாங்க ஊருக்காரங்க, மாடு கால் தாங்கி நிக்குது, பார்த்து போய் மாட்டை பிடிங்கன்னு சொன்னாங்க.
ம். ம்.
சரி நம்ம என்ன, ஆமா நான் அப்பதான் கைலி கட்டிட்டு வந்தேன் வந்து.
நரசிம்மாவையா? ஆ. ம்.
சரி சும்மா போய் கட்டி போய் கட்டி அப்படின்ட்டு ஒரு பொம்பளை மாட்டு பொம்பளை மாட்டு கட்டி இருந்துச்சுன்னா கயிறு எடுத்து கட்டிட்டேன். அது வந்து கழுத்து முள்ளா கழுத்து முள்ள சட்டுன்னு அறுத்துருச்சு.
ம்.
மறுபடியும் குடுத்து குத்து இங்காட்டம் குத்து நெஞ்சில ஒரு குத்து குத்துனோன்னா அப்படியே அப்படி சாதா பொங்கிருச்சு. அப்படியே உள்ள ஒரு எட்டு தையல், வெளியே ஒரு பத்து தையல் போட்டு.
ஆ. ஆ.
இதெல்லாம் தம்பி அந்த மாடு கிடக்கு, கால் விட்டு பிரச்சனையா இருக்கு, பார்த்து போங்க தம்பி, கயிறுலாம் கிடக்கு புடிச்சுக்கோங்க அப்படின்னாங்க.
ம்.
போயிட்டு இருக்கா மாடு சின்ன குடியேறில கிடந்துச்சு. நான் கீழே படுத்துட்டு போயிட்டு மாடை கட்டிட்டேன். குச்சி நான் பெரிய குச்சி எடுக்கிறதுக்குள்ள நீங்க வெட்டு திருக்கி வந்து சின்ன குச்சி ஒரு கையை தண்டி தான் இருக்கும்.
ம்.
அதை எடுத்துட்டு போயிட்டு நான் கயிறு அடிக்கிறேன்ட்டு வேட்டியை தூக்கி கட்டிக்கிட்டு கட்டிட்டு போயிட்டு கொம்புல போட்டாரு. போட்டாலும் கயிறு அறுத்துட்டு முதல் குத்து குத்தி ரெண்டாவது கிலோமீட்டர் அடிச்சிருச்சு மாட்டாரு. ஆஸ்பத்திரிக்கு போறோம். ஆஸ்பத்திரி தையல் போட்டுக்கிட்டு இருக்கா.
அந்த அக்கா வர முடியல வர முடியல.
அந்த அக்கா வர்றாங்க. இப்பதானே தெரியும் என்னைய பார்த்து
இப்ப மாடு வைக்கிறதுக்கு கேட்ட அதுக்காட்டி
ஆஸ்பத்திரியில படுத்திருக்கேன்.
அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்ப என்ன பண்ணேன், என்னை ஆஸ்பத்திரியில என் படுக்க விட்டுட்டு நான் ஒரு அம்மா படுத்திருக்கேன். துண்டை மட்டும் கட்டிட்டு நான் அங்கேயே படுத்துட்டேன்.
தையல் போட்டோம். தையலை போட்டு வீட்டுக்கு வந்தவங்களாம் இருந்தாங்களா
வயலை போட்டு அங்கேயே படுத்துட்டேன். மாட்டை புடிச்சிட்டு தான் வருவேன்ட்டாங்க பையன். நான் எனக்கு ஒண்ணு நான் போறா படுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போனாங்க. போயிட்டு கயிறு கயிறு தான் அடிச்சு கயிறு அடிச்சுட்டாங்க மாட்டை. அடுத்தால மரத்தை நினைக்கிறேன், மரம்லாம் இல்லை, அது புடிக்க மாதிரி பண்ணாங்க. மரத்தெல்லாம் பிடிங்கி வச்சுட்டான்.
முறிஞ்சிருச்சு மரமே, முறிச்சு கயிறு முறிஞ்சிருச்சு.
அதுக்கப்புறம் எங்க மீன் பிடிச்சவங்க நாலு பேர்த்த கூப்பிட்டு அதுக்கப்புறம் மாட்டை ஏத்தி கொண்டு வந்து டாடா பண்ணாங்க. ஆஸ்பத்திரி வந்துட்டு இப்படி கட்டை ஓட்டிட்டு இப்படி போயிட்டு நொண்டிக்கிட்டே போயிட்டு மாட்டை வந்து ஏன்டா அப்படி வந்த அப்படிங்கிற கரெக்டா தெரிஞ்சுட்டு ஆளை தெரிஞ்சுட்டு நான் கரெக்டா போய் எட்டி பாக்குறேன். காய்ச்சி எடுத்து மறுபடியும் காய்ச்சடி கொம்பு அப்படி வாராங்க. அதெல்லாம் சரியான சம்பவம் ஆயிடுச்சு. அங்க
ஒரு அஞ்சு நிமிஷம் தான் மாட்டை பிடிச்சிட்டு வந்திருக்கலாம்.
ஆ.
இதுக்கெல்லாம் பிடிக்கிறானா போயிட்டு
தூக்கி கட்டிட்டு.
நம்ம பையன் நிறைய வந்துட்டு சம்பவம் ஆயிடுச்சு. குளத்தூர்ல குளத்தூர்ல தெரிஞ்ச மாடு வீட்டுல இருந்துச்சு. டக்குன்னு என்ன ஆக்கல நம்ம மாட்டை எடுத்து வரேன்னு போயிட்டு அந்த மாடு சட்டையோட கோத்து தாரா கிழிச்சு இப்படியே கரெக்டா கிழிச்சு வச்சு லைட்டா இங்க பாலத்து மேல வந்துட்டு இருக்கா. இவன் விவேக் ஒரு படத்துல இருந்தால அந்த மாதிரி நீ கையை வாசி சட்டையை தூக்கி தூக்கி காமிச்சு கட்டி கொஞ்சம்
ஆ மாடு பாஞ்சிருச்சு.
உள்ள மேல சிரிக்கிறதா அழுகுறா தெரியாம மேல பாலத்து மேல இருந்தாரு. பாலத்தை இறங்கி வந்து ஒரு பசங்க மாட்டி மாட்டி விட்டு அதுக்கப்புறம்
மாடா கீழே வாங்கினாங்கன்னு மேல இருந்து சிரிச்சுக்கிட்டு தீனி திணிச்சுக்கிட்டு தீனி திணிட்டு இருக்காங்க.
ஏன் கலெக்ஷன் மேட்லயா?
குளத்தூர் பாலத்துல நின்னுக்கிட்டு நான் குளத்தூர் கீழே விட்டு பாலத்துக்கு கீழே பாஞ்சிருச்சு மாடு.
போற போட சம்பவம் தான்.
எல்லா பக்கமும் சம்பவம் பண்ணிட்டே இருக்கீங்க.
போற பக்கம் எல்லாமே சம்பவம் நடக்கும்.
என்னாச்சு நான் ஒண்ணு போலீஸ் அடிவாங்க வேண்டியது, இல்லாட்டி மாட்டுல ஏதாச்சும் பாச்சாங்க, இல்லை பேர் அடி காலில் வந்து ஏதோ சம்பவம் ஏதோ போற வைக்கலாம்.
ம்.
கூட்டிட்டு போய் சைடு பூரா நான் அடி வாங்கிட்டுவான்.
ம்
அந்த மாட்டுக்கு போலான்ட்டு போயிட்டு இருக்கோம்.
ஆ.
ஞாபகம் ரெண்டு பேர் தாண்டி குடிச்சிட்டோம் குசில. போயிட்டு இருக்கோம், குச்சியை குறுக்க விட்டாங்க வாடிக்குள்ள.
சும்மா அங்க போயிட்டு இருந்தான். நான் பாட்டு விட்டுருந்தா கூட ஒரு வாட்டி தானே விட்டுருப்பாரு.
கேட்ட
விட்டு வந்து சார் யார் மாடு தெரியுமா?
ஆ, அதேதான் பையன், அதேதான்.
ஏன் சார் யார் மாடு தெரியுமா? எம்எல்ஏ மாடு. எம்எல்ஏ மாடா யார் மாடா என்ன வீடியோடா பாத்துருவோம் அப்படின்ட்டு குச்சியை உள்ள கொடுத்து கொடுத்தாம புடனிலாடி புடனிலாடி கையிலாடி ஏன்டா நீ பேசாம போயிருந்தாலே குறைச்சு வச்சுட்டான்டா.
எம்எல்ஏ மாடவா?
நீ பேசுற பேச்சுக்கு புடநீர்லாம் வீங்க வச்சாண்டா. ரெண்டு பேரும் ஐஸ் வாட்டர் வாங்கி ரெண்டு பேரும் ஆளுக்கு எனக்குமே தேய்ச்சி நான் அவனுக்கு ரெண்டு பேரும் மாறி மாறி தேய்ச்சிட்டு உட்காந்துக்க. மாடை அவுக்கவே தொலைவே இல்லை.
ஐயோ.
கேட்ட திறந்துட்டாங்க, மாடு உள்ள போகுது.
ம்.
குச்சியை குறுக்க விட்டாங்க.
ஆ.
மேல ஏறாங்க இல்ல
குச்சியை உள்ள விட்டுட்டு போலீஸ் அங்கிட்டு மாடை அறுக்குறாரு, இங்கிட்டு போலீஸ் ஆடிட்டு
ஆ. வாடிக்கிட்டு வாடிக்கு பின்னால
மாடை திறந்தா மாடு உள்ள போகுது.
ஆடி திறந்தா போலீஸ்கார் வந்து என்ன பண்றாரு, இப்படி உட்காந்து குச்சி வச்சுட்டு பாடிட்டு உள்ளாம அடிச்சாங்க.
வாடி கேட்டை திறந்தா மாடு உள்ள போகுது. ஆ. ஆ.
தாண்டா அப்படிங்கிறாரு. சார் தாண்டலாம் மாட்டேன் சார், சார்
இப்ப காயம்பட்ட செய்யும்
தாண்டலாம் முடியாது சார் அப்படின்னு. இல்ல தாண்டு தாண்டு அடிக்க அடிக்கிறாரு. சரி பொறுமையாடியே பொத்து போயிடும், நம்ம உள்ள போறோம்னா ஒரு ஆசையா இருக்கும்ல, சரி உள்ள போயிடும் வருகை போறேன். டக்கு டக்கு வந்து இடையில குச்சி விட்டாங்க, டம்மு டம்முன்னு போட்டாங்க. புடவையில ஒண்ணு கையில ஒண்ணு எவனுக்கு ரெண்டு அடியை கூட வந்து பார்த்துட்டு
அண்ணன் சிரிக்கிறாங்க. அது பாட்டுக்கு இருந்திருந்தேன் கூட்டிக்கிட்டு புதுசா மட்டும் கூட்டிட்டு அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
சிரிக்கலாம் சிரிப்பாரு. ஏதாச்சும் தப்பா ஏதாச்சும் அடிச்சாங்கன்னா டக்குன்னு அங்கே போய் அவங்க அடிப்பாரு.
அவ்வளோ.
திருப்பூர்ல அப்படிதான் போயிட்டு போன டோக்கன் கொடுத்தேன்.
ம்.
கொடுத்தோன்னே என்ன பண்ணிட்டா, டக்குன்னு போலீஸ்கார் வாங்கி ஒருத்தர் டக்குன்னு கிழிச்சு போட்டு டூப்ளிகேட் டோக்கன் தூக்கி போடா அப்படின்ட்டு தள்ளிட்டு ஒரு அடி கால் அடிச்சாரு. டக்குன்னு மாமா தள்ளிட்டு எதுக்கு அடிக்கிறீங்க, டோக்கன் வந்து எடுத்து பாருங்க, டூப்ளிகேட் டோக்கன் வந்து மாட்டை அவுக்க ஓட்டி போயிடுறேன், நீங்க இல்லாட்டி பாத்துக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். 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 ஆ.
அப்புறம் எடுத்து பார்த்தாரு ஒரிஜினல் டோக்கன். தேவையில்லாம அடிக்காது சார், அடிக்க வந்து போலீஸ்க்கு வந்து இப்போ என்னன்னா இப்ப அடிக்கலாம், தப்பு பண்றா அடிக்கலாம், சும்மா கொடுத்தோன்னே எடுத்தோடனே அடிக்க கூடாதுல, தப்பு இல்லை.
ம். கண்டிப்பா.
அவங்களுக்கு ப்ரெஷர் இருக்கும் தான், இல்லைன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து ஏன்னா எல்லாரும் கச்சா மச்சான் தள்ளுறப்ப வந்து ரொம்ப ப்ரெஷர், நம்மளா இருந்தாலும் ப்ரெஷர் யாரு கண்ணில் மாற்றவங்களும் அடிப்போம் தான். வாங்கினோடனே டோக்கன் வாங்கணும் டக்குன்னு கிழிச்சு போட்டு அடிச்சிட்டாரு டக்குன்னு.
அது எங்க எல்லா பக்கமும் எல்லாத்துக்குமே இருக்கு. நம்ம டீம்ல ஒரு ஆள் இருக்காப்ல. நீ நீங்க எல்லாம் அடி வாங்கினே கம்மி. ஒரு கட்டிங்க ஒரு குவார்டர் வாங்கி கொடுத்தா போதும். இந்த அடி வாங்கினாலும் சரி மாடை அவுக்காம வரவே மாட்டாப்ல.
அதான் நிறைய அதான் ஆஹ்
இருக்கான். சண்டைக்கு போயிடுவான் போலீஸ் கூட. சண்டைக்கு போயிட்டு சார் என்ன சார் நாங்க வந்தோம் அப்படி இப்படின்னு பேச்ச கொடுத்துட்டு மாடை உள்ள இழுத்துட்டு போயிடலாம்.
நம்ம டீம்ல இருக்கான் செல்வான்னு சொல்லி ஒரு பையன்.
ஆ.
நம்ம பையன் எல்லா அராத்துலையும் பார்ப்பேன், பார்க்காத வேலையே கிடையாது.
ஆ.
எங்க போனாலும் சம்பவத்தோட தான் வீட்டுக்கு வருவேன்.
ம்.
சும்மாலாம் வர மாட்டேன்.
ம்.
போனா இருக்க மாட்டான்,
ம்.
மாமாவும் அதை பார்த்தா சிரிப்பாரு.
சிரிப்பாரு.
அந்த அளவுக்கு காமெடி பீஸ். காமெடி மாட்டை பிடிச்சிட்டு இருக்கா, பக்கத்துல உள்ள மாடை நின்று இருந்துச்சு. அதை பிடிச்சிட்டு பூனை பிடிச்சு சும்மா அவன் மாட்டு பிடிச்சி ராம தாண்டா தாண்டான்னு டக்குனு தாண்டிட்டு மாட்டு மாடு மாட்டுக்கார தாண்டி அதே பிடிச்சிரு கத்துறேன்.
ம். ஆ ஆ.
ஏன்டா சும்மா பாட்டு கத்துறேன், அது சும்மா ராம தாண்டாங்கன்னா அது தாண்டிடுச்சு.
ம்.
என்ன நினப்புல இது அது பாட்டு தாண்டிட்டு சொல்ல சொல்ல
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
சீக்கிரம் முடிச்சோம்னா கம்பெனிக்கு வந்து வேலை பார்க்க சொல்லுவாங்கன்ட்டு ஆஹ்
இங்க. ஆ ஆ ஆ.
ஆ
மாட்டை கல்லை வச்சு அடிச்சு விரட்டி விட்டு விளாண்டுட்டு தெரியல அந்த பையன் சொல்லுவாங்க.
யாரு?
செல்வாங்க
இங்க இருக்காரு அவரு?
ஏன்
இருக்கான், இப்ப உட்காந்துருக்கேன்.
காட்டுங்க காட்டுங்க, அவர் சொல்லுவா.
கல் எடுத்து ஓடு ஓடுன்னு மாட்டை விரட்டி விரட்டிட்டு
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
அங்கேட்ட அங்கேட்ட நின்றான் கொம்பெல்லாம்.
ஆ.
அதை கொண்டு போய் ஆஹ்
ரொம்ப நாள் அந்த கடைசியா பா
கடைசியா பார்த்தோம்ல
எட்டு கிலோமீட்டர் தாண்டி ஒரு ஊர்ல நிப்பாட்டி வச்சுட்டு நாங்க போய் கயிறு அடிக்க நின்றுட்டு இருக்கேன்.
ஆ ஆ ஆ
டைம் ஆக்கிட்டேன், நாலு மணி ஆக்கிட்டேன். டைம் நாலு மணிக்கு தான் வந்தேன்.
ஆ பரவாயில்ல.
குச்சி எடுத்து விரட்டிட்டேன், ஓடு ஓடு விரட்டிட்டு அப்புறம் அதனால இப்ப ஜிபிஎஸ் செட் பண்ணியாச்சு.
ஆ.
ஓடுறத நான் வண்டி எடுத்து விரட்டி போயிடுறேன் பின்னாடியே.
ம். ஒரு ஜிபிஎஸ் என்ன ரேட்டு பண்ணுது?
ஜிபிஎஸ் நாலு ரூபா வருது. ஏதோ பதினேழு நாள் நிக்கும்னு சொல்றாங்க, தெரியல.
ம். சார்ஜ் வந்து நீங்க எத்தனை நாள் போடணும்?
மூணு மணி நேரத்துல ஏறிடும்.
ம்
மூணு மணி நேரம் போட்டா பதினேழு நாள் நிக்குதா?
ஆ
அப்ப சொன்னாங்க. நாங்க அந்த அளவுக்கு நிக்கல.
அது வாட்டர் ப்ரூஃபும்
நம்ம மாடு போய் தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு. அந்த ஒரு மாடு விழுந்து நாங்க எட்டு நாள் ஒன்பது நாள் வரைக்கும் பார்த்தோம்.
ஆ. ம்.
அதுக்கு மேல டவர் கிடைக்கல.
ரொம்ப கேட்டியார் தொலைச்ச மாடு தானே.
ஆமா, அதே நான் கேட்டேன்.
ஜிபிஎஸோட தான் போச்சு. ஜிபிஎஸோட தான் போச்சு.
ஜிபிஎஸ் போச்சு.
அதுவுமே ஜிபிஎஸ் சொல்லணும்.
ம் பத்து நாள் காட்டுச்சு.
ஃபர்ஸ்ட் மாடு வந்து ஜிபிஎஸ் தொலைஞ்சிச்சு.
ம்.
ஃபர்ஸ்ட் ஜிபிஎஸ் தொலைஞ்சிச்சு, அடுத்து துண்டு துண்டு தொலைஞ்சிச்சு.
ம். ம்.
இன்னுமே இல்லை. கயிறு அடிச்சு கயிறு அடிச்சும் பார்த்துட்டோம் மாட்டை ட்ரை பண்ணி ஒன்றும் முடியல. அதனால விட்டுட்டு வந்துட்டான். சரி பிடிச்சிக்கோங்க.
இழுவையோட விடாம இருக்கும், கொஞ்சம் பயப்படாம இருக்கும். அறுபத்தி ஏழு மாசம் ஆகுது.
ஆ.
ஆனாலும் எப்ப போனாலும் மாட்டை கண்ணில் பார்க்கலாம்,
ஆ.
அதான் புத்தக்காடு பனிக்காடு அந்த பக்கம் தான் தெரியுது.
பார்ப்போம்.
அங்க உள்ள நண்பர்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்கன்னா கொஞ்சம் பிடிக்கலாம். இப்போ ஒரு ஊரே திரண்டு பசங்க எல்லாம் சேர்றப்ப வந்து கண்டிப்பா பிடிக்க முடியாத மாட்டேன்னு இருக்காது.
ம்.
அவங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணி எல்லாம் திறந்து வந்தாங்கன்னா பிடிச்சிடலாம்.
என்ன?
ஏன்னா நம்ம அவங்க ஊருக்கு வந்து நம்ம அவங்க நம்ம அவங்களுக்கு தானே இடம் தெரியும், நம்ம தொலை தெரியாது.
கண்டிப்பா கண்டிப்பா. ம். எந்த ஊர் பேர் சொன்னீங்க?
இதுதான் நம்ம காளையார் கோயில் பக்கத்துல பொட்டக்காடு பனிக்காடு ஆனந்தூர் பக்கத்துல
ஆனந்தூர்
ஆனந்தூர் பக்கம். கண்டிப்பா அந்த ஊர்ல.
ராமநாதபுரம் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட், சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட், அது பார்டர் ரெண்டுமே.
அவுத்தோட சிவகங்கை மாவட்டத்துல
ம்.
எல்லாமே எதுவுமே காசு பணம் தேவையெல்லாம் எதுவுமே இல்லை. போங்க மாடு கரெக்டா நம்ம நேம் வாங்கி சொல்லுவாங்க. நம்ம நேம் சொல்றப்ப மாடு அழகா ஸ்டெப்பை போட்டு ஆடு மாடு இந்த இதுதான் பங்கு. பழைய எல்லாமே கத்தி எடுத்துருவாங்க. நம்ம கரெக்டா நம்ம பேரை கேட்டாலே போதும், கரெக்டா ஆடியன்ஸ் கத்துவாங்க. நம்ம மாடு வந்து வெளியில விளாடுறப்ப சொன்னோடனே நம்மளுக்கு அப்படியே கூஸ் பம்ப்ஸ் அப்படியே ஏறிடும்.
நான்
வெளியே வந்து மாடு கரெக்டா நம்ம பேர் சொல்லிட்டு இருக்கோம். மாடு வெளியில வந்து மங்கதை புதுக்கோட்டை புகழ் சேர்த்த மங்கதன்படி தொழில் ganeshkaruppaiya அவங்க கத்தா மாடு குத்தா அது மாதிரி இதா இருக்கும். செம்ம அருமையா இருக்கும்.
ஆனா அது வந்து சில நேரத்துக்கு அமையாம போயிடும்.
உம்
நான் பேர் சொல்றதுக்கு முன்னாடி மாடு போயிடும்.
அதான்
மாடு போன கலெக்ஷன் மைண்ட்ல போய் விளையாண்டுட்டு அப்ப பேர் சொல்லுவாங்க. கரெக்டா அந்த பேருன்னு சொல்லி பேர் சொல்லி முடிக்கும் போது மாடு வெளியே வரும்போது ஆடியன்ஸ் கத்துறாங்க அப்படிங்கும்போது அந்த ஒரு இதே தனி இதா இருக்கும்.
அதான் ஆடியன்ஸ் கத்தா மாடு சுத்தா ஒரு அருமையா இருக்கும். நல்லா இருக்கும்.
மாடு ஒரு செகண்ட் அந்த வெளில வர்ற வரைக்கும் தான் கொஞ்சம் ஒரு மாதிரி நர்வஸா இருக்கும். வெளில வந்து மாடு லாடையில யார் யார் என்னென்ன பண்றாங்கன்னு அந்த வீடியோல பார்த்தா தான் தெரியும்.
சிரிப்பாங்க.
ஆ.
முதல்ல இங்கே மாடு
எனக்கெல்லாம் நெஞ்சு பட படன்னு ஆயிரும், ஒரு மாதிரி ஒமட்ட ஆரம்பிச்சிடும்.
அவ்வளோ
எனக்கு ஒமட்டிட்டே இருக்கும். அஞ்சு மாட்டுல மட்டும் ஒமட்டும் பயத்துல அப்படியே ஒமட்டிட்டே இருக்கும்.
போனா
மாதிரியா அப்படியே அடைக்கும், பேச்சு வராது.
நிறைய பாத்துக்கணும்.
பேரு சொல்லி வாடிக்குள்ள நிக்கலாம் அப்படியே உசுர கையில பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ.
அடுத்த வெளில போய் லாடையில அப்படியே சொல்லிடுவாங்க, குசில வருவாங்க எல்லாம். ஒரு செகண்ட் வெளில போயிருச்சுன்னா போதும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நம்ம லாட்டை பார்த்துக்கிட்டு நம்ம குளிச்சுக்கிட்டு விளாண்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஜாலியா இருப்பாங்க. இந்த ஒரு செகண்ட் ஒரு மாதிரி இருக்கும்.
வேலை எனக்கு தான் கரெக்டா இருந்துச்சு. ராப்சல்ல கரெக்டா புதுக்கோட்டை புகழ் சேர்த்த மங்கத்தம்பி ganeshkaruppaiya மாடுன்னு சொல்றாங்க. கரெக்டா ஒரு செகண்ட் தான். அடுத்து இருந்து அல ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா தாண்டி வந்து டக்குன்னு தலையை திருப்பி அது பாடு ஒரு ரசனை விளாண்டுச்சு. விளாடு நாங்க விளாடுறோம் மாட்டோட மாடை விளாடுறோம், என்ன பண்ணணும்னு தெரியல. அதுல விளாண்டுட்டே தலையை தூக்கி இப்படி மானத்துக்கு வச்சு விளாண்டுட்டு இருக்கு. நாங்க விளாண்டுட்டே இருக்கோம்.
ம்.
எப்படி விளாண்டு எத்தனை பார்த்தா மூணு நிமிஷத்துக்கு மேல மாடு விளாண்டுருக்கு, நாங்க விளாண்டுருக்கோம்.
ஆ.
தெரியவே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு ஆர்வமா விளாண்டுட்டே இருக்கோம் நாங்க மாட்டுக்கு. மாடு சரியான விளாட்டம். அந்த விளாட்டை மட்டும் வாழ்நாள்ல அந்த விளாட்டை மறக்க முடியும். அந்த மாதிரி ஆடணும். பேஜையும் போட்டோகிராஃபர் வீடியோகிராஃபர் மட்டும் தான் பார்த்து
அதே அதே எடுக்கிறீங்க. நானே உங்களுக்கு போஸ்ட் பண்ணா.
நான் எல்லாத்துக்கும் வியூஸ் அதிகமாக்கிருண்டாங்கிற மாதிரி உங்களை எல்லாத்தையும் ஆக்கி விட்டுருச்சு.
ஆ.
அவங்க அந்த வீடியோ போட்ட எல்லாத்துக்குமே வியூஸ். அந்த வீடியோ போட்ட அவங்க கலாச்சாரம் காப்போம் போட்டிருந்தாங்க, எல்இடி பிரியாணி இவங்க போட்டிருந்தாங்க, அப்புறம் இவங்க தமிழ் இவங்க போட்டிருந்தாங்க.
ஆ. ஆமா ஆமா,
போட்ட எல்லாத்துக்குமே சரியான வியூஸ்.
நம்ம எல்லாமே பார்த்தோம் சரிங்களா? நான் நான் கொஞ்சம் ரெண்டு மூணு டைலாக் போட்டு விட்டேன். அதுவே உங்களுக்கு சங்கட்டமா இருந்துச்சுன்னா இப்பயே சொல்லிருங்க.
இல்ல அதெல்லாம் இல்ல அதெல்லாம் எந்த சங்கடம் இல்லை.
அதெல்லாம் சரி.
இது ஒரு பண்ணா ஒரு உண்மையா நடந்த எல்லாத்தையும் இன்னைக்கு தான் சொல்லியிருக்கோம். எங்களுக்கு நல்ல ஒரு இதா இருந்துச்சு, புதுசா இருந்துச்சு.
ம்.
எல்லாரும் எப்பவுமே கேள்வி கேட்பாங்க, அது சொல்லுவோம் இந்த மாடு அப்படின்னு சொல்லுவோம்.
ஆ. ஆ. சரி சரி.
கண்டிப்பா சப்போர்ட் அதிகமா இருக்கும்.
சரி.
அன்பு ரசிகர் எஸ்டி jallikattu குரூப் சார்பாகவும் அன்பு ரசிகர் சார்பாகவும் உங்களுக்கு கோவை கொம்பன்ஸுக்கு வந்து சப்போர்ட் அதிகமா இருக்கும்.
ஆ. ஆ. ஆ.
அமுகு டுமுகு அமால் டுமால்.